சார், நீங்கள் வந்து பேசுகிறீங்க சார், நன்றி. வாங்க சார். இப்பொழுது இயக்குனர் கவிஞர் திரு சீனு ராமசாமி அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்வின் அனுபவத்தை, அவர் கவிதையாக்கின அனுபவத்தை நம்ம இன்னைக்கு பகிர்ந்துப்பார். வருக வருக சார்.
உங்களை தான் எடுத்துட்டாப்புல அவரு. மேல மேல. அனைவருக்கும் ஒரு இனிய மாலை வணக்கம். இந்த நாள் எனக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த நிகழ்வு நடக்கிற ஒரு இடம் ஒரு அண்ணா நூலகம். ஏன்னா நான் ஒரு கிளை நூலகங்களால் வளர்ந்தவன். நான் ஒரு கிளை நூலகங்களின் உதவியால் இந்த உலகத்தை பார்த்தவன். வேற எந்த சோர்ஸுன்னு கிடையாது. என்னுடைய கிராமத்திலிருந்து நான் இந்த வெளி உலகத்தை பார்க்கறதுக்கு ஒரு கிளை நூலகத்தின் ஜன்னல் வழியாக இந்த உலகத்தை பார்த்தவன். அப்படியான எனக்கு என்னுடைய கவிதை நூல் ஒரு நூலகத்தின் இரண்டாவது மாடி நடக்குதுன்றது எனக்கு உண்மையிலே ஒரு மன நிறைவான ஒரு விஷயம். கற்றறிந்த அறிஞர்கள் நிறைய இந்த மேடையில் வந்திருக்காங்க. ராத்தே முத்து இருக்கிறாரு, நண்பர் அஜயன் பாலா இருக்கிறாரு, 96 காஃபி ஷிப் இருக்காரு, ஐயா பதிப்பாசிரியர் மகாலிங்கம் அவர்கள் இருக்காங்க, சொக்கலிங்கம் அவர்கள் இருக்காங்க, ஆசான் SAP அவர்கள் இருக்காங்க. இப்படி நிறைய கற்று அறிந்தவர்கள், பப்ளிஷர்ஸ் இருக்காங்க, வேடியப்பன் இருக்காரு, சகோதரி இருக்காங்க. இப்படி உங்களுடைய முன்னிலையில் இந்த கவிதை நூல், அது என்னுடைய 6வது கவிதை நூல் வெளியீட்டு விழா என்பது எனக்கு உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. முதலில் என்னுடைய இதய நன்றி bharathi புத்தகாலயத்துக்கு, அதன் தலைவர் திரு நாகராஜ் அவர்களுக்கு. அவரை நான் அணுகின போது நான் வந்து என்ன சொன்னேன்னா, இந்த கவிதைகளை படித்து பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு தான் நான் கொடுத்தேன். அவர் அந்த கவிதைகளை படித்து விட்டு முழு மனதோடு இதை நூலாக கொண்டு வரலாம் அப்படின்னு அவர் சொன்ன பிறகு, அவர் தேர்வு செய்த பிறகு இது நூலானது. அதுதான் எனக்கு இங்கே ரொம்ப முக்கியமாக எனக்கு படுது. அதே மாதிரி இந்த நூலாக்கத்துக்கு நான் அப்போ ஒரு வேலையோடு நம்ம bharathi புத்தகாலயத்துக்கும் நமக்கும் ஒரு வேலையோட ஒரு தொடர்பு உண்டாயிருச்சு. அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்?
நம்ம ஒரு பெரிய தொல்லையா மாறுவோம் இல்லையா? ஏன்னா அப்படி என்னுடைய தொல்லைகள்லாம் தாங்கிக்கிட்டு இதை வடிவமைப்பு தந்த சகோதரி தோழர் தேவி அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இது சிறப்பான ஓவியம் வரைஞ்சு கொடுத்த ரவி பல்லேட்டுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், ஓவியர் ரவி பல்லேட்டுக்கு. அதே மாதிரி இது ஒரு டிசைன்ஸ், ஓவியம் வரைந்த ஓவியத்தை வந்து இதை வந்து டிசைன் பண்ணி கொடுத்த காலத்தி அவர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்ற எல்லா விஷயங்களையும் கரெக்டாக தொடர்புபடுத்தி ஒரு புத்தகமாக முழுமையாக்கி அப்பப்போ என்னோட கம்யூனிகேட் பண்ணுற ஜெயசீலி அவர்களுக்கு, என்னுடைய தோழர் ஜெயசீலி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக முக்கியமாக இந்த தொகுப்பு வந்து நினைவில் ஒளிரும் ஜிமிக்கி கம்மல் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த எழுத்து இருக்கு இல்லையா, அந்த எழுத்து தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு நாடக கலைஞருடைய எழுத்து, மிக முக்கியமான ஒரு பத்திரிகையாளருடைய கையெழுத்து. அது அமரர் பரீட்சா ஞானி அவர்களுடைய கையெழுத்து. அந்த கையெழுத்தை இந்த டிசைன்ல கொண்டு வருவதற்கு எனக்கு யோசனை சொன்ன இதன் டிசைனர் தோழர் காலத்தி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சேன். எனக்கு ரொம்ப அதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவாக எனக்கு பட்டுச்சு இந்த புக்கை வந்து அவர் டிசைன் பண்ணும்போது. என்னன்னா, எனக்கும் தோழர் ஞானி அவர்களுக்கும் ஒரு தொடர்பு இருந்துச்சு. நான் கல்லூரி காலத்தில் படிக்கும்போது மனிதன் பதில்கள் படித்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் சென்னைக்கு வந்த காலத்தில் சில நாடகங்களுக்கு, சில தொலைக்காட்சி நாடகங்களுக்கு மொழிபெயர்ப்புக்காக அவரை நான் போய் அணுகியிருக்கேன். அவர் வந்து ஆங்கிலத்தில் எனக்கு மொழிபெயர்ப்புலாம் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்போ அவர் நாடகங்களை நம்ம கே நகரில் போய் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி ஒரு தொடர்பு எனக்கு அவரோட இருந்து, என் பெயர் சொல்லி அவர் அழைப்பார். அந்த அளவுக்கு என்னை அவருக்கு தெரியும். அவருடைய பெயர் இதில் வந்தது. அது ஒரு ஆசையாக நான் நினைத்தேன், அதை ஒரு வாழ்த்தாக நான் நினைத்தேன். அப்புறம் வந்து தோழர் எஸ் ராமகிருஷ்ணன் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் போயிட்டேன், அதுக்கு மன்னிக்கணும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு உரையை இன்னைக்கு அவர் நிகழ்த்தினாங்க. பீடி கவிதையை பற்றி அவர் சொன்னார். அந்த பீடி கவிதையை பற்றி சொன்ன நான் பீடியை பற்றி எழுதின கவிதை எனக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. நான் வந்து ஒரு 10th முடிச்சுட்டு +1 நுழையும் போது நான் ஒரு பீடியை பற்றி ஒரு கவிதை எழுதி அந்த தினமலரில் எப்படினாலும் அதை வர வச்சிடணும்னு ட்ரை பண்ணேன். அனுப்பிச்சேன். ஒரு 10-12 கவிதைகள் எடுத்து, ஓ பெண்ணே நீ வா பெண்ணே, தினமலரோட பின் பக்கத்தில் வரும் இல்லையா, நீ நிலா வென்றால் வேகத்தை விட்டு வரமாட்டாயா, அந்த மாதிரி. அதில் வந்து இந்த பீடியை பற்றி நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். இந்த பீடியை தயவு செய்து யாராவது ஒழியுங்கள், அடுத்தவர் முன்னாடி மரியாதை இல்லாமல் இந்த பீடியை குடித்து எங்க மாமா டிபி வாங்கி விட்டார் அப்படின்னு எழுதி கீழே சீனிவாசன் திருநகர் மதுரை 6 அப்படின்லாம் போட்டு, ஏன்னா எப்படி பத்திரிகையில வருதோ அதே மாதிரி எழுதி அதை போய் போஸ்ட்லாம் பண்ணிட்டு காத்திருந்திருக்கேன். ஸோ இவர் ஒரு கவிதை சொன்ன உடனே எனக்கு அந்த காலத்தில் நான் எழுதின கவிதை ஒன்று எனக்கு வந்துருச்சு. தோழர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து உண்மையிலே இங்கே வந்தது எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா கிட்டத்தட்ட தமிழில் வந்து 138 நூல்கள் எழுதுற ஒரு மனுஷன். இதே எனக்கு எப்படி தெரியும்னா, நான் வருஷம் வருஷம் வந்து நான் ஒரு சமம்னு ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சிருக்கேன். அதில் வருஷம் வருஷம் வந்து என்னால் முடிஞ்ச நூல்களை வாங்கி ஏதாவது ஒரு நூலகத்துக்கு அனுப்பணும். இது நன்கொடை வாங்கியோ அல்லது பிறரிடம் கடனாக பெற்றோ இதெல்லாம் கிடையாது அப்படின்னு ஒன்று வச்சிருக்கேன். அதில் ஏதோ என்னால் முடிஞ்ச கவிதைகளை மட்டும் வாங்கி அனுப்பணும். ஏன்னா கதை வாங்குறதுக்கு ஆள் இருக்கு, கட்டுரைகள் வாங்க ஆள் இருக்கு, எல்லாத்துக்குமே ஆள் இருக்கு. ஆனால் கவிதைக்கு மட்டும் ஆள் இல்லை. கவிதைகளை வாங்குவதற்கு ஆட்கள் இல்லை தமிழ்நாட்டில், இன்க்ளூடிங் கவர்மெண்ட்னு சொல்றாரு அவர். ஸோ கவிதைகளை வாங்குவதற்கு யாருமே இல்லை. அப்படின்னும் போது இந்த கவிதைகளை நம்ம தான் வாங்கணும். அதனால நான் ஒரு புதிய யோசனையை கூட இந்த நேரத்தில் எனக்கு தோன்ற யோசனையை நான் இந்த இடத்துல சொல்றது கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா எப்படி நம்ம ஊர்ல காது குத்து, ஏன்னா இப்போ கல்யாணம், இது மாதிரி விசேஷங்கள் நடக்கும்போது ஒரு அந்த விசேஷம் நடத்துகிறவருக்கு மொய் எழுதுவாங்க. அது மாதிரி ஒரு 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 கவிஞர் ஒரு நூல் வெளியிடும் பொழுது மற்ற சக கவிஞர்கள்லாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துக்கிட்டு அந்த புத்தகத்தை ஒரு மொய்யா எழுதி அதை வாங்கிடணும். அதோட அர்த்தம் என்னன்னா, இவர் இன்னொரு புக்கு போடும்போது மற்றவங்களாம் அதை வாங்கணும். இது வந்து ஒரு கிராம பொருளாதாரத்துல ஒரு குடும்பத்தை மற்ற குடும்பங்கள் காப்பாற்றுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது. அதே நடைமுறையை ஏன் புத்தகங்களுக்கு கொண்டு வரக்கூடாது, குறிப்பாக பதிப்பாளர்கள் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு யோசனையை நான் அந்த நேரத்தில் முன்வைக்க விரும்புகிறேன். நலிந்த திரைப்படங்களுக்கு எப்படி அரசு மானியம் தருகிறதோ அது மாதிரி ஒவ்வொரு பதிப்பாளருக்கும் அரசு மானியம் தர வேண்டும். எப்படி தமிழ்நாடு எங்கும் புத்தக திருவிழாக்களை நடத்தி அதை மிகப்பெரிய கொண்டாட்டமாக மக்களிடம் அரசு கொண்டு போய் சேர்க்கிறதோ அதுபோல இந்த பதிப்பாசிரியர்களையும் அரசு காப்பாற்ற வேண்டும் என்று இந்த கோரிக்கையும் நான் அந்த நேரத்தில் முன்வைக்கிறேன். அப்படி நான் வாங்கி அனுப்புவதற்காக போன போதுதான் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய நூல்களை போய் பார்த்தேன்.
சார் எழுது எவனாச்சும் ஒரு 10-20 புக்கு எழுதியிருப்பாரு, அதெல்லாம் வாங்கிடலாம் அப்படின்ட்டு போனேன். நான் போய் உட்காந்துருக்கேன், அவன் எடுத்து கீழே அடுக்கிக்கிட்டே இருக்கான். என்னடா அடி, இங்க வா நிப்பாட்டு, அவர் பதிப்பிச்ச புஸ்தகத்தை நான் கேட்கலப்பா, அவர் எழுதின புஸ்தகத்தை மட்டும். இல்லை சார், எல்லாமே சார் எழுதினதான் சார். 138 புத்தகங்கள் எழுதின ஒரு நிறை குடம் வந்து என்னை வாழ்த்தியது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல நந்தலாலா அவர்கள் எங்கள் எழுத்தாளர் சங்கத்தை சேர்ந்தவர். நான் வந்து அவர் மேடையில் பேசும்போது தரையில் உட்கார்ந்து கேட்டவன். ஏன்னா காலம் எப்படியோ என்னை கொண்டு வந்து அவர் பக்கத்தில் உட்கார வைத்து விட்டது. அவர் ரொம்ப அனுபவிச்சு ரசிச்சு ஒவ்வொரு கவிதையும் அவர் வந்து பேசினார். அவருக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றிகள். விஜய் சேதுபதியே ஒரு கவிதை. விஜய் சேதுபதி கவிதை எழுதாத ஒரு கவிஞர். இதை நான் வந்து விஜய் சேதுபதி வாழ்ந்தவன் என்பதால் இதை நான் சொல்றேன். விஜய் சேதுபதியோடு வாழ்ந்தவன் என்பதால், அருகில் இருந்து பார்த்தவன் என்பதால் இதை நான் சொல்றேன். இது வந்து புகழ்ச்சிக்காக அல்ல, அது விஜய் சேதுபதியை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. ஒரு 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 மனிதனை நம்ம பார்க்குறோம், நம்ம அப்சர்வ் பண்ண விஷயத்தை நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். விஜய் சேதுபதியுடைய கண்கள் இருக்கு பாருங்களேன், அந்த ஒரு மனிதனுடைய கண்களை பார்க்கும்போதே தெரியும். அப்படி விஜய் சேதுபதியோட கண்கள்ல குடி கொண்டிருக்கிற அந்த கருணையும் அன்பும் இருக்குல்ல, எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் எந்த நடிகர்கிட்டையும் இல்லை, எந்த நடிகர்கிட்டையுமே கிடையாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, நான் ஒரு விஷயத்தை இந்த மேடையில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். விஜய் சேதுபதி என்னை சந்திக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக தமிழ் சினிமாவோட ஒரு நடிகனாக ஆகியிருப்பார், கண்டிப்பாக ஆகியிருப்பார், வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒரு திறமையுள்ள ஒரு ஆள், ஒரு திறமையுள்ள ஒரு நடிகனுக்கு ஒரு வாய்ப்பு என்பது கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அவர் தன்னுடைய நடிப்பு திறனை அவர் கண்டிப்பா வெளி காட்டியிருப்பார். ஆனால் நான் விஜய் சேதுபதியை சந்திக்காமல் போயிருந்தால் நான் ஒரு தர்மதுரை இழந்திருப்பேன். நான் ஒரு தர்மதுரை இழந்திருப்பேன். நான் ஒரு தென்மேற்கு பருவக்காற்றை இழந்திருப்பேன். நான் ஒரு இடம் பொருள் ஏவல் அப்படின்னு ஒரு படம், அற்புதமான ஒரு படம் இருக்கு. நிறைய தோழர்கள் அதை பார்த்துட்டாங்க. அற்புதமான ஒரு படம் இருக்கு.
அந்த படத்தை வந்து எஸ் ராமகிருஷ்ணனுடைய கதை இப்போ போட்டு பார்த்தா அவ்வளவு சிறப்பாக இருக்கு. அது உண்மையிலே யாருக்கு கொடுத்து வைக்க போகுதுன்னு தெரியல. அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். ஒரு ரொம்ப நாளாக ஒரு பறவையை பூட்டி வச்சுக்கிட்டே இருக்கும்போது அது உள்ள அந்த பறவை வளர்ந்துரும்ல, அது மாதிரி அந்த பறவை நல்லா வளர்ந்து செழுமையா இருக்கு. திறந்து விட்டோன்னு ஆகாயத்துல ரெண்டு ரெக்கையை விரிச்சு பறக்க போகுது. அது உண்மையிலே அந்த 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 கூண்டை திறந்து விட போகிற அது யாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அப்படி சில நல்ல படைப்புகள், மாமனிதன் ஒரு படம் எனக்கு கிடைச்சிருக்காது. ரஷ்யாவில் அவ்வளவு பெண்கள், அவ்வளவு ஆண்கள் கண்ணீர் விட்டு அழுதாங்க. என்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்டார், இவர் உண்மையிலே ஆக்டரா இல்லை அந்த கிராமத்தை சேர்ந்தவரான்னு கேட்டார். அவர் உண்மையில ஆக்டர் இல்லை இல்லை, நீ ரெண்டு குழந்தைகளோட ஒரு குடும்பத்தை கொண்டு வந்து நடிக்க வச்சிருக்க. இல்லப்பா, அவர் உண்மையில நடிகர்ப்பா அப்படின்னு விளக்கம் கொடுத்து நான் பேசினேன். என்ன காரணம்னா, இந்த பட்ஜெட் இல்லாம வந்து இந்த ஃபெஸ்டிவல் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்றவங்க வந்து இது மாதிரி வேலையை செஞ்சிருவாங்க. உண்மையா நிஜமான ஆட்களை பிடிச்சி கொண்டு வந்து அதே மாதிரி உட்கார வச்சுக்க அதே மாதிரி எடுத்துருவாங்க. இது வந்து இதனாலேயே வந்து அவங்க சந்தேகத்தோட கேட்குறாங்க. அப்படி நவீன யதார்த்த ஒரு எளிமையான ஒரு அப்படி விஜய் சேதுபதி இங்க வந்தது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா விஜய் சேதுபதி ஏன் ஒரு எழுதாத ஒரு கவிதையை நான் சொன்னேன், அதில் ஒரு காரணம் இருக்கு. எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார், கவிதையின் முழு வேலையை தயையை உருவாக்குவதுதான், காருண்யத்தை உண்டாக்குவதுதான், தயையை உண்டாக்குவது. ஒரு நாள் ஒரு படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. நான் ஆற்றுக்கு மறுகரைக்கு போகணும், அதுக்காக போட்டில் ஜாமான் சட்டெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் அந்த பக்கம் போனாதான் ஷூட்டிங், லைட் வேற போய்கிட்டு இருக்கு. படப்பிடிப்புல நான் எப்பயுமே வந்து என்னுடைய சொந்த காசை போட்ட மாதிரியே நடந்துக்கிட்டு இருப்பேன். ஏன்னா பணம் வந்து வீணாயிடக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். அது என்னோட பழக்கம், அது ஒரு கெட்ட பழக்கமும் கூடாது. அப்போ அதுக்கான வேலையை நான் கத்திக்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு காட்சியை நான் பார்க்குறேன். ஒரு வயதான கிழவி, அதுக்கு மொழி கூட தெரியலை, மலையாள மொழி பேசிக்கிட்டு அந்த அம்மா வந்து ஒரு பாட்டி ஒருத்தவங்க வர்றாங்க. தட்டு நிறைய வடை புருக்க வடை வச்சுருக்காங்க. வச்ச உடனே அது நேராக விஜய் சேதுபதிகிட்ட வந்து கேட்குது. சேதுக்கிட்ட வந்து வடை வேணுமான்னு கேட்குது. ஆமா வேணும், வா உங்கள் வடை எடுத்து சாப்பிட்றோம். நான் தள்ளி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த வடை சாப்பிட்ட உடனே வடை டேஸ்டாக இருக்கு, பிடிச்சி போச்சு பார்த்துட்டு. அந்த பாட்டி ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த ஒட்டு மொத்த வடை இருக்குல்ல, அது எப்படி ஒரு 50-60 வடை வச்சுருக்கோம், அந்த கூடிய மொத்தமாக வாங்கிட்டாப்புல. இந்த பாட்டி காசை கொடுக்குறாங்க.
இல்லடா, இது ஒரு கவிஞன் செய்யக்கூடிய வேலையாச்சேன்னு நான் நினைச்சேன். இது ஒரு கவிஞன் செய்யக்கூடிய ஒரு வேலையாச்சே இந்த வேலை. இது டக்குனு யாருமே செஞ்சிட மாட்டாங்க. இது மாதிரி எண்ணற்ற விஷயங்களை நான் விஜய் சேதுபதிட்டு நோட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை ஒரு எழுதாத ஒரு கவிஞன் கவித்துவ மனசோட இருக்கிறதுனாலதான் விஜய் சேதுபதியை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிச்சான்னு எனக்கு தெரியும். ஏன்னா கவிதை எனக்கு பிடிக்கும் இல்லையா? அப்ப எழுதாத அந்த மாதிரியான மன உணர்வு உள்ள ஒரு மனிதனை வந்து இதை தான் நான் வந்து டிஸ்கனெக்டட் கனெக்ஷன்ஸ்ன்னு சொல்றேன். ஒரு தொடர்பற்ற ஒரு தொடர்பு. இப்ப நம்ம எல்லாருமே வந்து இலக்கியம்ங்கிற ஏதோ ஒரு தொடர்புல இங்க சம்மந்தப்பட்டிருக்கோம். அந்த தொடர்பு வந்து வெளியில நமக்கு தெரியுமா? பேசினாதான் தெரியும், கம்யூனிகேட் பண்ணாதான் தெரியும். அப்படி கம்யூனிகேட் பண்ணாம நம்ம எல்லாம் ஒரு இடத்துல வந்து அப்படி கூடி இருக்கிற இந்த தொடர்பு தான் வந்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த மேடைக்கு நன்றி சொல்ல தான் வந்தேன். எனக்கு உண்மையிலே இந்த நாள் ஒரு ரொம்ப ஒரு நிறைவான ஒரு நாளாக இருக்கு. ஏன்னா ஒரு கவிதை, இந்த கவிதை எப்படி எளிமையா இருக்கா, இந்த கவிதை புரிந்து கொள்ளப்படுமா, புரிந்து கொள்ளப்படாதா, இது காலத்துல நிற்குமா நிற்காதா, இதை வாசிப்பாங்களா இல்லை வாசிக்க மாட்டாங்களா, இல்லை இது கவிதையே கிடையாது, எல்லாமே வந்து கூற்றுகள், சொற்கூற்றுகள், ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படின்னு அறிவுஜீவி நவீன கவிதை உலகம் இதை புறங்கையால் தள்ளுமா, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. என்னுடைய நான் கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமா கவிதை படிச்சுக்கிட்டு இருக்கேன். கவிதையிலிருந்து தான் நான் பிறந்தேன். என்னுடைய ஆதி கலை வந்து கவிதை தான். ஆனால் சினிமா இயக்குநராக அறியப்பட்டு விட்டேன். நான் அங்கிருந்து கிளம்பி வரும்போது நான் ஒரு கவிஞன் தான். இந்த பாரதிராஜா சார் படத்துல பாடல் ஒரு கோடி செய்தேன் கேட்டவருக்கு ஞானம் இல்லைன்னு சுதாகர் இடுப்பு வரைக்கும் ஒரு வேஷ்டி கட்டிட்டு மலை மேலே ஓடுவார் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு ஆள் தான் நான். அங்கேருந்து அப்படி ஓடி வந்த ஆள் தான் நான். ஸோ பேசிக்காகவே நான் ஒரு பொயட்டு தான். பொயட்ரியிலேருந்து தான் நான் வந்தேன். நான் அறியப்பட்டது இயக்குனராக அறியப்பட்டேன். ஸோ அப்படி நான் எழுதியது என்ன அப்படின்னு எனக்கு எதுவுமே எனக்கு தெரியாது. அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை, அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. ஆனால் எனக்கு ஒரு ஏக்கம் இருக்கு. அது என்ன ஏக்கம்னா, ஒரு நதிக்கு அடியில ஒரு கூழாங்கல் மாதிரி இந்த உலகத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல அது இருக்கணும்னு நான் விரும்புறேன். அவ்வளவுதான். இன்றைக்கு அது என்னுடைய மன எண்ணம் வந்து அதுதான். அது வந்து ஏதாவது ஒரு இடத்துல இந்த உலகத்துல அது ஜீவிச்சிருக்கணும், வாழணும். அது மட்டும் எனக்கு போதும் தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இது ஒரு செயல்பாடாக நான் பார்க்குறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, எல்லாருமே எழுதி எழுத்துல இருந்து காட்சிக்கு போய்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் நீங்க என்ன காட்சியிலிருந்து எழுத்துக்கு வந்திருக்குன்னு கேட்குறாங்க. இது நியாயமான ஒரு கேள்விதான். ஆனால் என்னைய பொறுத்த மட்டும் நான் இன்னும் பேனால எழுதுறதுனால என்னைய பொறுத்த மட்டும் எழுத்தில் தான் வந்து ஒரு காட்சி உருவாக முடியும். எழுத்து தான் வந்து எழுத்தில் தான் ஒரு காட்சி அது உருவாக முடியும் அப்படின்னு ரொம்ப நான் ஆழமாக நான் நம்புகிறேன். ஸோ இந்த நல்ல வேலையில் உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எஸ்ரா சாருக்கு ரொம்ப சந்தோஷம். நந்தலாலா அவர்களுக்கும் நாகராஜ் அவர்களுக்கும் சொல்லணும். இந்த கவிதை தொகுப்பை நான் 1992ஆம் ஆண்டு நடந்த கலை இலக்கிய இரவுக்கு, திருப்பரங்குன்றம் கலை இலக்கிய இரவுக்கு நான் சமர்ப்பணம் பண்ணேன். ஏன் அந்த கலை இலக்கிய இரவுல நான் ஒரு அடிப்பட்ட தொண்டனா வேலை செஞ்சேன். அந்த கலை இலக்கிய இரவுல நான் வந்து ஒரு 19-20 வயது மாணவனாக அதில் நான் வேலை செய்தேன். 21 வயது மாணவனாக நான் வேலை செய்தேன். அந்த மேடையில் தான் நான் முதல் முதலாக இயக்குனர் பாலுமகேந்திரன் அவர்களை நான் பார்த்தேன். அந்த மேடை என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு மேடை. அதனால 1992ஆம் ஆண்டு திருப்பரங்குன்றம் கலை இலக்கிய இரவுக்கு நினைவில் ஒளிரும் இந்த ஜிமிக்கி கம்மல் என்ற என்னுடைய நூலை சமர்ப்பிப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.